போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க வலியுறுத்தியும் வக்பு வாரிய சட்டத்தில் நாற்பத்தி நான்கு திருத்தங்களை செய்யும் மத்திய அரசை கண்டித்தும் தவ்ஹீத் ஜமாத் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் திருப்பூர் காங்கேயம் சாலையில் உள்ள தனியார் அரங்கில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்திய தவ்ஹீத் ஜமாத்தின் மாநில செயலாளர் நெல்லை பைசல் செய்தியாளர்களை சந்திக்கையில்,
பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மாபெரும் மாநாட்டை, அதாவது சமூக விழிப்புணர்வு மாநாடு, போதை வட்டி போன்ற சமூக தீமைகளுக்கு எதிராக நடத்த தீர்மானித்து அதற்கான செயல் வீரர் வீராங்கனை கூட்டத்தை நாம் இங்கு ஒருங்கிணைத்திருக்கின்றோம்.
ஆசாம் மாநிலத்தில் வாழும் முஸ்லிம் மக்களை அந்த அரசு தரக்குறைவாக நடத்தி வருவதோடு பிரிவினையை ஏற்படுத்தும் செயல்களில் மாநில அரசு ஈடுபடுவதாகவும் வக்பு வாரிய சட்டத்தில் நாற்பத்தி நான்கு திருத்தங்களை செய்ய மத்திய அரசு முயன்று வருகிறது. இது வக்பு வாரியத்தை முழுமையாக செயலிழக்க செய்து இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அபகரிக்கும் பாஜக அரசின் முயற்சியாக உள்ளது. எனவே மத்திய அரசை கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் போதைப் பொருள் நடமாட்டம் கடுமையாக உயர்ந்துள்ளது எனவும் இதனை மத்திய மாநில அரசுகள் தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.